Hi friends, welcome to Jai abi style. நம்ம இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம்னா, கிச்சன் வேலையை குயிக்காக முடிக்கிற மாதிரி டிப்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கேன். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பண்ணிட்டு வந்துடுங்க. டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி சுவிட்ச் போர்டு வந்து ரொம்ப வந்து அழுக்காக இருந்துச்சுன்னா நம்ம வந்து இதுக்கு தண்ணி போட்டு க்ளீன் பண்ண முடியாது. சிம்பிளான ஈஸியான டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு காட்டனில் கொஞ்சமாக வினிகர் எடுத்துக்கோங்க. வினிகர் தொட்டு கொஞ்சம் நிறையலாம் வேணால் ரெண்டு மூணு ட்ராப்ஸ் போட்டாவே போதும். சுற்றி நம்ம வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணும்போது அழுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்துடும். திண்ணரில் க்ளீன் பண்ணலாம், இல்லை வினிகரில் க்ளீன் பண்ணலாம். மற்றபடி தண்ணிலாம் போட்டு க்ளீன் பண்ணக்கூடாது. நம்ம இதுவே நம்ம மெயின் ஆஃப் பண்ணி தான் க்ளீன் பண்ணுறேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். சுற்றி நம்ம வந்து மேலே இருக்கிற அந்த போர்டெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு நிறைய சு சுவிட்சு சென்டரில் இருக்கிற அழுக்கு நான் சேர்த்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அதில் எவ்வளோ அழுக்கு நம்மளுக்கு எல்லாம் வந்துடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ட்ரையான ஒரு கிளாத் எடுத்து நம்ம வந்து சுத்தமாக துடைச்சிட்டா அந்த சுவிட்சு போர்டு பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஈஸியாக சீக்கிரமாக குயிக்காக நம்ம வந்து சுவிட்ச் போர்டை க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு, நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஈஸியாக நம்ம பண்ணிட்டோம். வாங்க அடுத்த டிப்ஸ் போகலாம் என்னென்னு. பொதுவாக நம்ம வந்து பூரி சுடும்போது அந்த எண்ணெய் வந்து கருகி போயிடும். இன்னொன்று வந்து புகை வர மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி எண்ணெயும் குடிக்காமல் அந்த மாதிரி புகை அதிகம் வராமல் அந்த எண்ணெய் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா, நம்ம வந்து பூரிக்கு சுடும்போது ஆயிலில் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறோம். இன்னொன்று மேல் மாவு தேய்க்கும் போது கம்மியாக போட்டு தேய்ச்சிங்கன்னா அந்த எண்ணெயும் நம்மளுக்கு கருகாது. நம்ம ரீயூஸ் பண்ணும்போது எந்த ஒரு தீஞ்ச ஸ்மெல்லும் நம்மளுக்கு வராது. கண்டிப்பாக ரெண்டு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். தேய்க்கும் போது மேல் மாவு அதிகம் பூரிக்கு போடக்கூடாது. அதே மாதிரி அந்த எண்ணெயும் கலர் மாறாமல் குடிக்க எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும். லைட்டாக சவு சால்ட் உப்பு சேர்த்துக்குவாங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். என்ன டிப்ஸ்னால், கிச்சன் வேலையை நம்ம குயிக்காக முடிக்கிறதுக்கான டிப்ஸ் தான் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து காலையில் நேரத்தில் நம்ம வந்து பருப்பு வேக வச்சுப்போம். அது ஸ்டீம் வந்து போக ரொம்ப ரிலீஸ் ஆக ரொம்ப லேட்டாகும். இதை மாதிரி தண்ணி வச்சுட்டு பாத்திரத்தில் இந்த குக்கர் தூக்கி வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து உங்கள் ஸ்டீம் வெளியேறினா சாம்பார் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு இது மாதிரி வைக்கிறதுக்கு பி பிடிக்கலனா இன்னொரு டிப்ஸு நான் சொல்கிறேன். ஈர டவல் ஒன்று நனைச்சி குக்கர் மேலே போட்டிங்கன்னா ஸ்டீம் சீக்கிரம் வெளியேறிடும். அதுவும் நம்ம ஈஸியான காலை நேரத்தில் வேலை முடிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு டிப்ஸும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான வேலை, பயப்பட தேவையில்லை. அடுத்த டிப்ஸ் போகலாம். நம்ம கார சட்னிக்கு வெங்காய தக்காளி வதக்குவோம். இதுக்கு வந்து வெங்காய தக்காளி வதக்கும் போது ரொம்ப வந்து டீப்பாக வதக்க வேண்டாம். நம்ம வந்து அரை வேக்காடு வதக்குனாவே போதும். பாருங்கள், அந்த வெங்காய தக்காளி முழுசு முழுசாக தெரியுது பாருங்கள். இந்த டேஸ்ட் ஸ்டேஜில் நீங்கள் வதக்கி அரைச்சிங்கன்னா ரொம்ப ந டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப டீப்பாக வதக்கிங்கன்னா கலரும் நம்மளுக்கு கிடைக்காது, டேஸ்ட்டும் நம்மளுக்கு வராது. நம்ம இட்லி மாவு வந்து புளிப்பு இருக்கும்போது இருக்கும், ஸ்வீட் தன்மை இருக்கும் இல்லையா, அதை அரைக்கும் போது இது மாதிரி நீங்கள் பாதி வேக்காடை வதக்கி அரைக்கும் போது டேஸ்ட் கூடுதலாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பாதி தான் வெந்திருக்குது. சிவப்பு வெங்காயன்றதுனால உங்களுக்கு ரொம்ப வதங்கின மாதிரி தெரியும். நான் வந்து கொஞ்சமாக தான் வதக்கிருக்கேன், ஆஃப் பாயிலில் தான் வதக்கிக்கிறேன். ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுட்டு காஞ்ச மிளகாய் போட்டுட்டு அப்புறம் வெங்காய தக்காளி போட்டு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது நம்ம வதக்கிறதுக்கு. இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இட்லிக்கோ தோசைக்காகட்டும். நம்ம வதக்குனதை நம்ம உடனே அரைக்க முடியாது இல்லையா, ரொம்ப சூடாக இருக்கும். அந்த வதக்குனதை நம்ம இது மாதிரி ஒரு பெரிய பேஷன் தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஆற வச்சிங்கன்னா சீக்கிரம் குயிக்காக ஆறிடும். இப்போ நான் தண்ணி வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து வேறு ஒரு தண்ணி கொஞ்சம் எடுத்துடலாம். இப்போது எடுத்துகிட்டு நம்ம திரும்ப நம்ம வச்சு நம்ம கிளறும் போது சீக்கிரம் வந்து தண்ணியில் வைக்கிறதுனால குயிக்காக ஆறிடும். இதுக்காக நம்ம வந்து டைமை வந்து ஃபேன் போட்டு ஆற வச்சு திரும்ப மிக்சியில் போட்டு அரைக்க ரொம்ப லேட்டாகும் இல்லையா? இந்த மெத்தேடு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து காலை டைமில் இப்படி தான் சட்டுன்னு அரைக்கணும் அப்படின்னா வந்து ஒரு பக்கம் இட்லியை ஊற்றி வச்சுட்டு ஒரு பக்கம் வதக்கி தண்ணியில் ஆற வச்சு சீக்கிரம் அரைச்சிடுவேன். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வேலையை சீக்கிரம் முடிச்சிடலாம். நீங்கள் இது மாதிரி நம்ம ரெண்டு தடவை கிளறுனாவே போதும், அந்த தண்ணி சூடாகிடும். நம்மளுக்கு வந்து மேலே இருக்கிற வதக்கிற சட்னி நம்மளுக்கு வந்து ஆறி வந்துடும். இந்த மெத்தட் நீங்கள் பெரிய பாத்திரமாக இங்கே தண்ணி மேலே வைக்க முடியல அப்படின்னா வேறு ஒரு சின்ன பவுலில் கூட வச்சு கூட நீங்கள் தண்ணியை வச்சு நீங்கள் ஆற வச்சுக்கலாம். நான் வந்து பெருசாக இருந்ததுனால குக்கருக்கு நான் பண்ணேன் இல்லையா, அந்த தண்ணி இருந்ததுனால நான் வந்து திரும்பவும் அதில் ஆற வச்சுக்கிட்டேன். இது மாதிரி சின்ன கிண்ணம் இருந்தாலும் நீங்கள் இது மாதிரி நம்ம வதக்கிற இதில் வச்சு உள்ள ரெண்டு ஸ்பூனில் நம்ம கிளறி விட்டால் போதும், சீக்கிரமாக வந்து ஆறிடும். அரைக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைமு நம்மளுக்கு சேவ் ஆகும். காலை நேரத்தில் நம்ம கால் ரெண்டு டைமு காலை நேரத்தில் டிஃபனும் செய்வோம், சாப்பாடும் செய்யும்போது நம்ம டைம் ஆகும் இல்லையா? இது மாதிரி வதக்கி தண்ணியில் வச்சு ஆற வச்சு அரைக்கும் போது நம்மளுக்கு டைம் வந்து சீக்கிரம் குயிக்காக முடிஞ்சிடும். காலை நேரத்தில் பரபரப்பாக இருக்கும் நம்மளுக்கு லஞ்சு கட்டணும் போது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. சட்னி வந்து அரைச்சி உப்பு போட்டு வதக்கவே இல்லை. நான் அரைக்கும் போது உப்பு போட்டு அரைப்பேன். அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப, அதை அரைப்படும் போது உப்பு கல் கல் உப்பு போட்டு அரைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் வந்து வதக்கும் போதே உப்பு போட்டுருவாங்க. நாங்கள் வந்து அரைக்கும் போது தான் உப்பு போட்டு அரைப்பேன் நான். மெத்தடில் நீங்கள் சட்னி அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன், அரைச்சிட்டு வந்தாச்சு. அதேமாதிரி அந்த இந்த சட்னிக்கு வந்து பச்சை தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, ஹாட் வாட்டர் ஊற்றி தான் அரைக்கணும். நம்ம வதக்கணும் இல்லையா, அதுலேயே அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம அந்த தண்ணியை ஊற்றி அரைக்கும் போது டேஸ்ட் கூடுதலாக கிடைக்கும். நம்ம தண்ணி அந்த வதக்கினதுடைய டேஸ்ட் எல்லாம் ஓரத்தில் இருக்கும் இல்லையா, அதனால் எப்போவுமே வந்து இந்த சட்னி அரைக்கும் போது பச்சை தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க, டேஸ்ட் அவ்வளோ வராது. இங்கே பாருங்கள், அந்த அந்த நம்ம சுடு தண்ணி ஊற்றி தான் நான் அரைச்சேன், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கப்புறம் நம்ம கொதிக்க வேண்டிய வேண்டியதில்லை, அப்படியே தாளித்து மேலே கொட்டிக்கலாம். ஏன்னா நம்ம ஹாட் வாட்டர் தானே போட்டு அரைச்சிக்கிறோம், அதனால். அதேமாதிரி அந்த மிச்ச தண்ணியை நம்ம மிக்ஸி வாஷ் பண்ணும்போது அதையே ஊற்றி இது பண்ணிக்கலாம், வேறு தண்ணியை வந்து சேர்க்காம. அப்போ தான் டேஸ்ட் வந்து கூடுதலாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கும் போது டேஸ்ட் மாறிடும், திரும்ப கொதிக்க வேண்டியது வரும். இப்போ நான் சொல்கிற மெத்தடில் ஈஸியாக உங்களுக்கு குயிக்காக வேலை முடிகிற மாதிரி சொல்லித்தரேன். அடுத்து நம்ம சட்னி தாளிக்கிறோம் அப்படின்னா ஸ்டீல் கடாய் தாளிக்கும் போது ஆயில் போடும்போது கொஞ்சமாக போடும்போது சுற்றி கருகிடும். அது மாதிரி கருகாமல் இருக்கணும்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதை நம்ம ஷேக் பண்ணால் சுற்றி நம்மளுக்கு எண்ணெய் பரவிட்டும் போது ஸ்டீல் கடாய் வந்து நம்ம அடுப்பில் வைக்கும்போது கருகாது. அந்த ச சட்னியோட டேஸ்ட்டும் நம்மளுக்கு மாற மாறாமல் அதே டேஸ்ட்லேயே கிடைக்கும். அது கருகி போயிட்டாவே டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். இந்தமாதிரி ஸ்டீல் கடாய் யூஸ் பண்ணும்போது இது மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆகாது, நம்மளை வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் நம்மளுக்கு மாறாது. நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்கள், சுற்றி கருகவே இல்லை பாருங்கள். நான் ஹீட் பண்ணி கூட நம்ம சுத்தமாக கருகவே இல்லை. ஹை தீ தான் வச்சுருக்கிறேன் நான்.
நம்ம தாளித்து நம்ம இப்போ சட்னிக்கு நம்ம கொட்டிக்கலாம். இப்போது சூப்பராக இருக்குது பாருங்கள் சட்னி கலர் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம மிக்ஸ் சட்னி அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சியை நம்ம வாஷ் பண்ணி கழுவி காய வைக்கும்போது நல்லா வெயிலில் காய வைங்க. அந்த வெயிலில் நல்லா காய வச்சாலும் நம்ம வந்து ஓப்பனில் வைக்கணும், அப்போ தான் ஸ்மெல்லு எதுவும் வராது. நல்லா வெளியே வெயிலில் காய வச்சாலும் சரி உடனே க்ளோஸ் பண்ணி மூடிடாதீங்க. நல்லா கொஞ்ச நேரம் வெளியே திறந்து ரெண்டு பக்கம் திறந்து ஓப்பனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. நம்ம வந்து டெய்லி அப்படி பண்ண மாட்டோம், சாதாரணமாக வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அப்படியே எடுத்து வச்சுடுவோம். இதனால் வந்து அந்த பிளேடு இடுக்கில் வந்து அது மாதிரி எப்படி அரைச்சாலும் சந்தில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். டீப் க்ளீன் பண்ண மாட்டோம் நம்ம. அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டைமும் நீங்கள் வாஷ் பண்ணும்போது இந்த மெத்தடை நீங்கள் வந்து காய வைங்க. அதாவது மூடியை ஓப்பனாக வச்சுட்டு அந்த சின்ன ஜார் மிக்சியை வந்து நம்ம இப்படி வச்சுருக்கும் போது அந்த அந்த பிளேடில் இருக்கு இல்லையா கீழ் சைடு, அதெல்லாம் நம்ம வந்து அதிகம் வந்து வாஷ் பண்ண மாட்டோம். டீப் க்ளீன் பண்ணும்போது தான் நம்ம போகிற டைம் நம்ம உள்ளே ஓட்டி வாஷ் பண்ணி வச்சுருவோம் இல்லையா, அதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஸ்மெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த மெத்தடில் நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டும் கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா எந்த ஒரு ஸ்மெல்லும் நம்மளுக்கு வரவும் வராது. அதேமாதிரி நம்மளை எங்கேயாச்சும் வெளியூருக்கு போகிற மாதிரி இருந்தால் நம்ம அப்படியே அவசரமாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம். இதனால் மறுபடியும் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது திறக்கும்போது குப்புன்னு ஒரு வாடை வரும். அந்த மாதிரி வாடெல்லாம் எதுவும் வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இது மாதிரி நியூஸ் பேப்பர் இருக்குது இல்லையா, இது மாதிரி கை பிடிக்கிற மாதிரி கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி நல்லா கசக்கி இது மாதிரி நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஸ்மெல்லு வந்து பேட் ஸ்மெல் எதுவுமே இந்த மிக்சியில் வரவே வராது. இந்த பேப்பர் இருக்கிறதுனால எல்லா ஸ்மெல்லும் அதை உறிஞ்சிக்கும், அப்புறம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம சாதாரணமாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி எப்பயும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இது மாதிரி எங்கேனாச்சும் நீங்கள் போகிற மாதிரி வெளியூருக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி இது மாதிரி யூஸ் பண்ணிட்டு போங்க. திரும்ப வந்தீங்கன்னா கூட நீங்கள் எடுக்கும்போது நான் எந்த ஒரு நல்ல ஸ்மெல்லும் வராமல் பாக்டீரியா எதுவுமே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மெத்தட் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் டீப்பாக நல்லா க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு நான் வச்சுருக்கிறேன். ஜாரு எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வந்து மிக்சிலாம் வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணணும். நம்ம எப்படி க்ளீன் பண்ணாலும் அதில் உள்ள அழுக்கு இருக்க தான் செய்யும் அந்த வாசல்லாம். அதனால் வந்து மிக்சி நல்லா க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நம்ம அன்றாடம் சட்னியோ சாம்பார் எல்லாத்தையும் நம்ம இதில் தேவையானதெல்லாம் அரைப்போம். அடுத்த டிப் போகலாம் வாங்க. இது மாதிரி நான் குட்டி குட்டி பவுல் நான் வாங்கி வச்சுருப்பேன். எதுக்குன்னா சப்போஸ் பொருள் வைக்கிறதுக்கு. எதுக்குன்னா ஒன்றில் மஞ்சள் குழச்சி, ஒன்று மஞ்சள், ஒன்றில் குங்குமம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து குங்குமம் வச்சுருந்து நல்லா வாஷ் பண்ணேன், நல்லா பளிச்சுன்னு விட்டுருச்சு. இது வந்து என்னென்னா மஞ்சள் குழச்சது. அந்த மஞ்சள் குழச்சதுன்னா அவ்வளோ கெமிக்கல் இருக்குது பாருங்கள். நான் வாஷ் பண்ண வாஷ் பண்ண கொஞ்சம் கூட போகவே இல்லை. அந்த மஞ்சளில் எவ்வளோ கெமிக்கல் கலந்துருந்தால் இந்த பாத்திரம் இது மாதிரி இருக்கும். எவ்வளோ வாஷ் பண்ணி போகவே இல்லை. நம்ம டெய்லி யூஸ் பண்ண மஞ்சள் தூளில் எவ்வளோ கெமிக்கலை நம்ம சாப்பிட்றோம்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
இதுலேருந்து நம்ம என்ன தெரியுது, நம்ம கலர் வரலன்னு நம்ம வந்து வீட்டில் மஞ்சள் மஞ்சள் பொடி அரைச்சின்னா நமக்கு அந்தளவுக்கு கலர் தெரியாது. நான் இதே நம்ம கடையில் வாங்கி போட்டால் கொஞ்சம் தூள் போட்டால் நம்ம நல்லா குழம்பும் சரி, நம்ம எது பண்ணாலும் நல்லா கலர்ஃபுல்லாக நம்ம விரும்புவோம். ஆனால் அதில் எவ்வளோ கெமிக்கல் இருக்குன்னு இதை வச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த மஞ்சள் நீங்கள் தூள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வீட்டிலே அரைச்சி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.